AIADMK கட்சியின் செய்திகளை ஒளிபரப்பு செய்வதற்காகவே பிரத்யேகமாக 1999இல் துவங்கப்பட்டது JJ TV. பின்னர் அது jaya tv என்று பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் மறைவிற்கு பின் ஜெயா டிவியின் நிர்வாகம் முழுவதும் சசிகலா குடும்பத்தினரிடம் சென்றது. அதன் பின்னர் ஜெயா டிவியின் செயல்பாடுகளே அடியோடு மாறியது. எந்நேரமும் chinnamma chinnamma என்று சசிகலாவின் புகழை பாடத் தொடங்கியது. இந்நிலையில் சசிகலா ஆதரவு பெற்ற எடப்பாடி பழனிசாமியை முதல்வராகவும் ஆக்கிவிட்டனர். இதையடுத்து சசிகலா கும்பலின் ஆதிக்கம் அதிகரித்தது. ஜெயா டிவியின் முன்னணி செய்தியாளர் கண்ணன். இவர் jaya tv ஆரம்பித்தது முதலே அங்கு பணியாற்றி வருபவர். ஒரு கட்டத்தில் ஜெயா டிவியில் சசிகலா குடும்பத்தின் அளவுக்கு மீறிய தலையீடுகளால் அதிருப்தி அடைந்தார். மேலும் அவரை சசிகலா தொடர்பான செய்திகளையே முக்கியத்துவம் கொடுத்து கவர் பண்ண சொல்லி சசிகலா தரப்பினர் கட்டாயப்படுத்தினர். ஜெயா டிவியில் நீண்ட நாட்கள் பணி அனுபவம் உள்ள மூத்த செய்தியாளரான கண்ணனுக்கு இதில் உடன்பாடு இல்லை. இதையடுத்து அவருக்கு பல்வேறு வகைகளில் நெருக்கடி தர ஆரம்பித்தனர் jaya tv நிர்வாகத்தினர். இதனால் ஒரு கட்டத்தில் விரக்தி அடைந்த கண்ணன் சசிகலா தரப்பினரின் மிரட்டலால் தன்னை பணியிலிருந்து விடுவித்து கொண்டார். இது பற்றி செய்தியாளர் கண்ணன் கூறுகையில், சசிகலா தரப்பினரின் ஆதிக்கத்தால் jaya tv நிர்வாகம் மிகவும் மோசமடைந்துள்ளது. அவர்களது மிரட்டல்களால் என்னால் சுதந்திரமாக வேலை செய்ய முடியவில்லை. அதனால் அவர்கள் என்னை ஏதாவது செய்வதற்கு முன்னால் நானே jaya tv செய்தியாளர் பொறுப்பிலிருந்து என்னை விடுவித்துக் கொண்டேன் என்று கூறியுள்ளார். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட Tamil Trending சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.